என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 16/5/2025 வெள்ளிக்கிழமை சுக்கிரவார சங்கடகரா சதுர்த்தி. சுக்கிரவார சங்கடகரா சதுர்த்தியும் சுக்கிரை ஓரை சுக்கிரனுடைய ஓரை தரும் யோகம். ஏன்னா இப்படி ஒவ்வொரு கிழமையிலும் வரக்கூடிய விசேஷங்களில் அந்த ஓரைக்கு மகிமை உண்டு. அந்த ஓரை வரக்கூடிய ஒரு மணி நேரம் மிக அருமையான நேரம், மிக சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தில் அந்த ஓரையினுடைய கிரகத்தினுடைய அந்த பலனை பெறுவதற்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிமுறையை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து எளிமையான பரிகாரங்களும் நல்ல பெரிய பெரிய பலன்களை தரக்கூடிய வகையில் உள்ளது. அதனால தான் நமக்கு ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி கேட்கக்கூடியது, நீங்கள் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரம் எங்களுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கு அப்படின்னு. அதுதான் ரொம்ப சந்தோஷம். சரி, இந்த வரக்கூடிய 16/5/2025 அப்படி விசேஷமான ஓரை அப்படின்னு கேட்கலாம். வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்திக்கு பேரு சுக்கிரவார சங்கடகரா சதுர்த்தி. ஒவ்வொரு கிழமைக்கும் வரக்கூடிய விசேஷம் அந்த கிழமைக்கு உள்ள பவரை கொடுக்கும். அப்போ சுக்கிரன் யாரு? சுக்கிர பகவான் ஒரு ஆண் ஜாதகத்தில வரக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தையும் வீடு வாசல் நல்ல சுகத்தோட சந்தோஷமா நல்லா இருக்கணும் அப்படின்னா அதற்கு சுக்கிரனுடைய அருள் வேண்டும். யோகாதிபதினு சொல்லுவாங்க இல்லையா, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வந்தால் யாராவது சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சுக்கிரதேசம் அடிக்குதுங்க அவருக்கு, அவருக்கு சுக்கிரதேச போல, அதனால எல்லாமே தானாவே நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்குது. லட்சம் பேர்ல ஒருத்தர் மட்டும் தேர்ந்தெடுத்து பரிசு கொடுக்குறாங்க, அவருக்கு மட்டும் அது கிடைச்சிருக்கு அப்படிலாம் சொல்றோம் இல்லையா. இதுதான் சுக்கிர திசையினுடைய மகிமை. சுக்கிர திசை வந்து சின்ன வயசுல வரக்கூடாது, 50 வயசு மேலேயும் வரக்கூடாது. இடப்பட்ட நாள்ல சுக்கிர திசை வந்தா கூட யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அது வருது போது, அது அப்பாற்பட்ட விஷயம். நமக்கு எந்த வயசா இருந்தாலும் கஷ்டம் ஒண்ணுதானே, பிரச்சனைகள் ஒண்ணுதானே. அப்படி அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மனசுக்கும் உடலுக்கும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ வெள்ளிக்கிழமைனா ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகம் அதிபதியாக இருக்கும். அப்ப இந்த 16ஆம் தேதி இல்லையா, இந்த 16/5/2025 வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் அந்த கிழமைக்கு அதிபதி. அப்போ இந்த கிழமைக்கு ஒரு அதிபதியான கிரகம் ஓரையே வரும்போது அந்த ஓரை இரவு நேரமாக இருந்தால், ஏன்னா சுக்கிர ஓரை, சுக்கிரங்கிறது இரவு சம்பந்தப்பட்டது.
திருமண வாழ்க்கைக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடியது. ஒரு கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம் இல்லை அப்படின்னா சுக்கிரன் கெட்டு போயிருப்பார். அடிக்கடி அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருக்கும். ஒரு தாம்பத்திய வாழ்க்கையை பலப்படுத்தக்கூடியது சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய அருளை பெற்றால் வாழ்வில் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும். நம்ம போய் பெரிய பரிகாரம்லாம் இல்லை, எளிமையான பரிகாரம் உங்களுடைய வீட்டில் இருந்து நீங்களே செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன தேவை, எந்த இருக்குங்க? முதல்ல போய் விநாயகரை மாலை 6 மணிக்கு மேலே தான் எப்பயுமே சதுர்த்தி வேலை செய்யும். சதுர்த்திக்கு ஃபுல் பவர் எப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே, அதாவது சூரியன் அஸ்தமனமாகி சந்திரன் உதயமாகுது இல்லையா, அந்த நேரங்கள் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நேரங்களில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் விநாயகர் பெருமான் இருந்தார் அப்படின்னா அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணுங்க, அருகம்புல் வைங்க. முதல் வேளை அருகம்புல் சாத்தி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் ஊருக்கு அருகாமையில் விநாயகர் பெருமான் கோவிலில் பூஜைகள் நடக்கும். கண்டிப்பாக அருகம்புல் வாங்கி சாத்தி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லார் பேருக்கும் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. சங்கல்பம். இந்த அருகம்புல் ஏன் வாங்கி கொடுக்குறோம், அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு சமயத்தில் அனலாசுரன் என்ற மிகப்பெரிய அசுரன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்த நிலையில் தேவர்களும் முனிவர்களும் இவனுடைய துன்புறுத்தலை தாங்க முடியாம விநாயகர் பெருமான் இடத்தில் போறார். விநாயகர் பெருமான் அவருடைய குறைகளை எல்லாம் கேட்கிறார். சரி, நீங்க எல்லாம் கஷ்டப்படுறியே, என்கிட்ட வந்து கேட்குறியே, கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் தன்னுடைய படைகளை எல்லாம் அங்கே அனுப்புறார். போய் என்னன்னு பார்த்து சரி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. இவங்க போறாங்க, அவன்கிட்ட போய் போர் புரியுறாங்க, முடியல. ஒரு சமயத்தில் அவருடைய படைகளெல்லாம் திரும்பி வந்துருது. விநாயகர் பெருமானை அனலாசுரன் பக்கத்துல கூட எங்களால் நெருங்க முடியலை அப்படின்னு சொன்ன உடனே விநாயகர் பெருமானுக்கு கோபம் வந்துருச்சு. அப்படி என்ன சக்தி பெற்றவன், நானே நேர போறேன் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமான் அங்கே போறார். அந்த அனலாசுரன்ட்ட போய் சண்டை போடுறார். அவனும் அவன் வேலையை காட்ட ஆரம்பிக்கிறான். விநாயகர் சொல்ல வேணும், கொஞ்சம் டக்குன்னு கோவப்பட்டார். அதிகமான கோவப்பட்ட உடனே என்ன செய்யறேன்னு தெரியல, அப்படியே பிடிச்சி தூக்கி வாய்க்குள்ள முழுங்கிட்டார். அந்த விழுங்கிய உடன் அனலாசுரன் வயிற்றுக்குள்ள போயிட்டார் இல்லையா. ஏன்னா அனலாசுரனுக்கு ஒரு சக்தி என்ன அப்படின்னா அனலை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு, நெருப்பு. அப்போ உள்ள போய் எரிய ஆரம்பிச்சிருச்சு. விநாயகர் பெருமானால ஒன்றும் முடியல. என்னடா இது வம்பா போச்சு, இந்த மாதிரி ஒரு அனல் வெப்பத்தை என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமாக போய் அரச மரத்தடியில் போய் உட்கார். இதை பார்த்த தேவர்கள் முனிவர்கள் எல்லாம், நம்மளால தானே விநாயகர் பெருமான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறார், என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கங்கையில் இருக்கக்கூடிய நீரை கொண்டு போய் விநாயகர் பெருமானுக்கு ஊத்துறாங்க. நம்ம பார்க்கலாம், சில இடங்கள் அரச மரத்தில் விநாயகர் பெருமானுக்கு குடத்துல தண்ணி எடுத்து ஊத்துனா கஷ்டங்கள் நீங்கும், தடைகள் நிவர்த்தியாகும். அது இது ஒரு இந்த கதையில இது வரும்.
அதுக்கப்புறம் குடங்குடமாக ஊற்றி பார்க்குறாங்க, நிவர்த்தி ஆகலை. அப்போ அந்த வழியாக வந்த சப்த ரிஷிகளில் ஒரு முனிவர் என்ன பண்ணுறாரு, இதை பார்த்துட்டு இந்த விவரம் தெரிஞ்சு அருகம்புல், அங்கே இருக்கிற அருகம்புல்லை பிடிங்க, அதுலேருந்து 21 அருகம்புல்லை தனியாக எடுக்கிறார். 21 அருகம்புல்லை எடுத்து அவருடைய திருமேனியில சாத்துறார். அந்த சாத்தின நிமிஷமே என்ன ஆகுது, அந்த வெப்பம் தணிர்ந்து குளிர்ச்சி பரவுகிறது. அதாவது அந்த இடம்லாம் சாந்தமாயிருச்சு. விநாயகப் பெருமானுடைய அந்த வெப்பம் சாந்தமாயிருச்சு. இதனால தான் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் வச்சு வழிபட்டால் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டம் நிவர்த்தியாகும். அரச மரத்தடியில் குளத்தாங்கரையில் இருக்கிற பிள்ளையாருக்கு குடத்துல அபிஷேகம், அந்த ஜலம் எடுத்து அபிஷேகம் பண்ணி அருகம்புல் சாத்தி வழிபட்டால் எண்ணியது நடக்கும், நினைச்சது கிடைக்கும். இதுக்கு தான் அந்த வழிமுறைகள். சங்கடகரா சதுர்த்தியில் கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு அருகாமையில் கோவில் இருந்தால் அருகம்புல் வச்சு வழிபடுங்க. ஊருக்கு அருகாமையில் அரச மரத்தடியிலையும் இல்லை குளத்தாங்கரை பக்கத்துலையும் பிள்ளையார் இருப்பாங்க இருந்தால் ஒரு குடம் வாங்கி நீங்களே அபிஷேகம் பண்ணுறதுக்கான அந்த வாய்ப்பு தான் இருக்கும். அதை நீங்கள் பண்ணி பூஜை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். இந்த நாளில் சக்தி வாய்ந்த ஒரு மணி நேரம் என்ன அப்படின்னு பார்த்தா, இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவான் ஓரை வரும். எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் சரி, சுக்கிர பகவான் யோகத்தை தரக்கூடிய வல்லமை படைத்தவர். சுக்கிர பகவான் ஓரையில இந்த பொருளை வச்சு பண்ணணும் அப்படின்னா மிகப்பெரிய பலன் நமக்கு கிடைக்கும். அதைத்தான் நம்ம சொல்ல போறோம். உங்களுடைய இல்லத்திலேயே நீங்க செய்யக்கூடிய வழிமுறை தாங்க. வீட்டில் விளக்கேற்றி வச்சுக்கிறோங்க. நல்ல எண்ணெய் இல்லைன்னா சாப்பிடக்கூடிய நெய். உங்கள் வீட்டில் இருக்கிற காமாட்சி விளக்கையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை குத்து விளக்கு இருந்தாலும் பயன்படுத்தலாம். குத்து விளக்காக இருந்தால் 2 வைக்கணும். அகல் விளக்கு, மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்காக இருந்தாலும் ஒன்று போதும். காமாட்சி விளக்கு ஒன்று போதும். குத்து விளக்குனா 2 தான் இருக்கணும், ஜோடியாக தான் இருக்கணும், ஒத்தையாக ஏற்றப்படாது. அப்படி அந்த விளக்கை 8 மணி ஒரு நிமிஷத்துக்கு மேலே 9 மணிக்குள்ளாக இந்த பூஜையை நம்ம முடிக்கணும் இல்லையா? அப்போ நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். அந்த விளக்கை ஏற்றி வச்சு விளக்கு கிழக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். விளக்கு முன்னாடி ஒரு தாம்பால் தட்டு வச்சிருக்கோம். இல்லை ஒரு இலை இருந்தால், வாழை இலை இருந்தால் இலை பரப்பிடும். அந்த இலையில வெத்தலை, களிப்பாக்கு, 2 நெல்லி, முழு நெல்லி இருக்கும், கடைகளில் கிடைக்கும். சின்ன நெல்லியில் முழு நெல்லி, பெரிய நெல்லி காய், நெல்லிக்காய், அந்த 2 நெல்லி வாங்கி வெத்தலை பாக்கு பக்கத்தில் வச்சிருக்கும். வாசனையான மலர் இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்னா தாமரை, இது போல் தாமரை எல்லா இடங்களையும் கிடைக்கும். பூ இருந்தால் பூ வைங்க, தாமரை இருந்தால் தாமரை வைங்க. தாமரை கிடைச்சா நல்லது. அந்த தாமரையும் நெல்லி பக்கத்தில் வச்சிடும்.
நான் எப்பயுமே சொல்லுவேன், நிவேதானத்துக்கு செவ்வாழை பழம் பயன்படுத்திக்கிறேங்க, கிடைச்சா பயன்படுத்தி, இல்லை அப்படின்னா கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு, பேரிச்சம்பழம், இது ஏதாவது இல்லை பால், இந்த பொருளை இங்கே வச்சு இந்த ஓரையில் சுக்கிர பகவான் ஓரையில் நீங்கள் கேட்கக்கூடியது என்னவாக இருந்தாலும் சரி கேளுங்க. நல்ல விஷயம். திருமண தடை, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தொழில் முன்னேற்றம், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இப்படி வண்டி வாகனங்கள், ஏற்றுமதி இறக்கு, என்ன நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இப்படிப்பட்ட நேரத்தில் அதுவும் எல்லா ஓரையிலையும் நம்ம பண்ணலாம். இந்த சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமையில சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி, சதுர்த்தி திதி இருக்கும்போது செய்யும்போது நம்ம சங்கடங்களை எல்லாம் நீங்கி, தடைகளெல்லாம் நீங்கி மங்களத்தை தரக்கூடிய, செல்வத்தை தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஓரை, சுக்கிர பகவானுடைய அந்த கிழமையில வெள்ளிக்கிழமையிலேயே 8 to 9 இரவு அதிசக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாடை செஞ்ச பிறகு அதில் இருக்கக்கூடியவர்களை முடிச்சுக்கணும். நெல்லிக்காய் நீங்களே சாப்பிடலாம், குடும்பத்தில் இருக்கிறவங்களே சாப்பிடலாம். வெத்தலை பாக்கு யாராவது குடும்பத்தில் போகிற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். இல்லை காஞ்சதுக்கு பிறகு எடுத்து ஒரு செடி ஓரமாக போடும். தாமரை பூ இருந்துச்சு அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த தாமரை பூவை காய வச்சு மைய எடுக்கலாம் அப்படின்னு. இல்லை அப்படின்னா ஒரு செடி ஓரமாக போட்டுருங்க. நான் அதுக்கான வீடியோ அடுத்து கொடுக்குறேன், எப்படி மைய எடுக்கணும் அப்படிங்கிறது. பால் நீங்கள் நிவேதனம் வச்ச பொருளை நீங்களே சாப்பிடலாம். இந்த வழிபாடை செய்யும் போது நமக்கு அதிகமான பலன் கிடைக்கும். ஆனால் சங்கடகரா சதுர்த்தி வழிபாடு செய்த பிறகு செய்தால் இன்னும் அதிகமான பலன் கிடைக்கும். சுக்கிர யோகத்தை பெறக்கூடிய அனைத்து அன்பு உறவுகளும் இன்னும் நம்மளுடைய வீடியோவில் எளிமையான பலன்களை பார்த்து நம்ம 100 இல்லை 1000 கொடுத்துட்டே இருப்போம். ஏதாவது ஒன்று உங்களுக்கு வேலை செய்யும். அதே போல் நம்ம ஜாதகம் பார்க்குறதுக்கு ரொம்ப நேரங்களில் கால் பண்ண வேணாம். தேவையில்லாத நேரங்களில் நம்ம காலையில் 11 மணிலேருந்து 1:30 வரைக்கும் மதியம் நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடிய நேரம். நீங்கள் காலையில் 11 மணிலேருந்து 11:30 மணிக்குள்ளாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு ஸ்க்ரீனில் தர்றேன். அந்த நம்பருக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, டைம், பிறந்த ஊர், உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் அந்த கேள்வியை வாய்ஸ் எஸ்எம்எஸ்ஸாக நீங்கள் கேட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். ஒரு ஜாதகம் பார்க்குறதுக்கு நம்ம 500 ரூபா தான் வாங்குகிறோம். அது ஜிபே நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் அனுப்பி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அனுப்புனீங்க இல்லையா ஜாதகம், அதோட நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவோம். நாங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்டீங்களோ இந்த தசாபூர்த்தி பலன்படி உங்களுக்கு முழுமையான பலன்கள் சொல்லி நாங்கள் வாட்ஸ்அப்லேயே அனுப்புவோம். சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு ஒரு நேரம் கொடுப்போம், நீங்கள் ஃபோன் பண்ணியே கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அடுத்தது நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.